அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து பலவிதமான சந்தேக விளக்கங்களை ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் க கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் கலந்துரையாடி நமக்கு தேவையான சந்தேக விளக்கங்களை பெற்று வருகிறோம். பலதரப்பட்ட சந்தேகம் சமூக மக்களிடையே இருந்தாலும் சில சந்தேகங்கள் ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறும்போது அதற்கு உண்டான சிறப்பான விளக்கங்கள் நமக்கு வந்தடைகிறது என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில் மஹாளயபட்சம் அப்படிங்கிற தலைப்பை ஐயா கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ மஹாளயபட்சம் செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம் சார். இந்த மஹாளயபட்சம் அப்படின்னாலே இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அறிந்த விஷயம். அது யாரெல்லாம் திதி கொடுக்கணும், எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அந்த திதி கொடுக்க வேண்டிய சிறப்புகள் என்ன, பொதுவாக இந்த மஹாளயபட்ச காலம் அப்படிங்கிறது ஓட விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
மகாலய பட்சங்கிறது 15 நாள். பட்சம்னா 15 நாள். கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சங்கிறாங்களே, ஒரு பட்சங்கிறது 15 நாள்.
ம் ம் ம்
இது மகாலயன், மகாலயம் அப்படின்னா கடவுள்னு அர்த்தம்.
ம் ம்
மகாலயம்னா பிரம்மலோகம். மகாலயன் அப்படின்னா பிரம்மாவுக்கு தான் மகாலயன் ஒரு பேர் உண்டு.
சரிங்க சார்.
வருஷத்தில் ஒரு 15 நாள் வந்து முன்னோர்கள், இறந்த முன்னோர்களை நம்ம வந்து வழிபடக்கூடிய, அவங்கள நினைக்கக்கூடிய ஒரு காலம் 15 நாள்.
ம் ம் ம்
இந்த 15 நாள் எப்போ வரும்னா புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை வருது இல்லையா, அந்த மகாலய அமாவாசையோடு அந்த 15 நாள் முடியும்.
ஓகே
அதோடு 15 நாள், அதுதான் கடைசி 15வது நாள். ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள அந்த 14 திதி ப்ளஸ் அந்த அமாவாசை சேர்த்து 15 நாளுங்கிறது மகாலயபட்சம்.
ஓகே.
அதாவது மகாலயபட்சத்துக்கு முன்னாடி வர பௌர்ணமிக்கு மறுநாள் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஆரம்பிக்குது.
ம்
இந்த மகாலயபட்சம் வந்து எப்போ முடியுது அப்படின்னா 21ஆம் தேதி முடியுது. செப்டம்பர் 21, 8ஆம் தேதி ஆரம்பித்து 21ஆம் தேதி முடியுது.
ஓகே
அப்படி முடியும் போது இந்த மகாலயபட்சத்தில் வந்து
சார், ஒரு சின்ன சாரி சார்.
கேளுங்க,
சார், இப்போ 8ஆம் தேதி ஆரம்பித்து 21ஆம் தேதி முடியுதுங்க சார். இப்போ 8, 9, 10 கணக்கு ஆக்சுவலி இப்போ 14 நாள் தான் வர மாதிரி இருக்குது சார்.
8 9 10, இந்த பக்கம் ஒரு 10 10 3, அந்த பக்கம் 1 11 14 தான் வருதுன்றீங்க.
11, ஆமாம் சார், 14 நாள்,
இது இடையில ஒரு நாள் வந்து இந்த பஞ்சமி சஷ்டியும் ஒரே நாளில் வருது.
15 நாள் பஞ்சமியும் சஷ்டியும்.
பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் ஒரே நாளில்.
ஓகே.
சில நாள் அந்த மாதிரி ஒரே நாளில் 2 திதி வரும். சில நேரம் ஒன்றுமே இல்லாமல் கூட இருக்கும். அதனால ஒரு நாள் ஷார்ட்டேஜ் ஆகுது, அவ்வளோதான்.
ஓ, சரி சரி,
பஞ்சமிக்கும் அன்றைக்கி திதி கொடுக்கலாம், சஷ்டிக்கும் திதி கொடுக்கலாம். அந்த மாதிரி அது அது ஒரு கணக்கு, அது இதில் பேச முடியாது.
ஓகே, சரி சார்,
அது அதனால தான் 14 வருது.
சரி சார்.
இந்த 15 நாளில் வந்து எப்படின்னா, நம்ம இருந்த முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருக்கிறவங்களாம் என்னென்னா, அந்த யமலோகத்தை, அந்த பித்ருலோகத்தை விட்டு கீழே வந்துடுவாங்க, பூமிக்கு வந்துடுவாங்க. பூமியிலேருந்து அதிக வலிமையோடு இருப்பாங்க, ரொம்ப வலிமையோடு இருப்பாங்க.
ம்
இப்போ வலிமையோடு இருக்கும்போது அது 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 வந்து அப்போ வந்து பிரம்மலோகம், அந்த பித்ருலோகமே காலியாக இருக்கும், பித்ருலோகமே சூன்யமாக இருக்குமாங்க.
ம் ம்
அது பித்ருலோகத்துக்கு ஹாலிடேன்னு வச்சுக்கோங்களேன், ஆனுவல் ஹாலிடே.
ம் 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 ம்
அது வந்து தூம மார்க்கம்பாங்க அவங்க அங்கேருந்து கீழே வர்றது.
ம்
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு உரிய மரியாதை செய்யணும், அவங்கள வந்து வழிபடணும்.
ம்
டெய்லி 15 நாளுமே அவங்களுக்கு வந்து சிராத்தம் பண்ணலாம்.
ம்
இது வந்து 15 நாளுமே சிராத்தம் பண்ணும்போது தானம் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம்.
ம்
இறந்தவங்களுக்கு தானம் பண்ண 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 அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம் ம் ம்
இறந்தவங்களுக்கு தானம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்த 15 நாள் திதியில் வந்து 8ஆம் தேதி பிரதமர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா?
ம்
இந்த 15 நாளில் முதல்ல வந்து ஒரு நாள் பரணி வரும். பரணி கண்டிப்பாக வந்துடும்.
ம்
அந்த பரணிக்கு பேர் மகாபரணின்னு அர்த்தம்.
ம்
மகாபரணின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க.
ம்
இந்த மகாபரணி அன்றைக்கி கண்டிப்பாக எல்லாரும் சிராத்தம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும்.
ம்
அது ரொம்ப முக்கியம். அப்புறம் மத்தியாஷ்டமி, அஷ்டமிக்கு அஷ்டமி மத்தியில் தான் வரும்.
ம்
இந்த மத்தியாஷ்டமிம்பாங்க. அந்த மத்தியாஷ்டமி அன்றைக்கும் கண்டிப்பாக எல்லாரும் சிரார்த்தம் கொடுக்கணும்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதுக்கப்புறம் வந்து திரையோதசி திதி, திரையோதசி திதி 13வது திதி.
ம் ம்
13வது திதி வந்து கஜச்சாயை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த கஜச்சாயை இந்த 3 நாளும் நீங்கள் 15 நாள் திதி கொடுக்க முடியாட்ட கூட அந்த 3 நாளில் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா, நீங்கள் கயாவுக்கு போய் திதி கொடுத்தா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இதில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து துவாதசி திதின்னு ஒரு திதி வரும், 12வது திதி.
ம் ம்
அந்த துவாதசி திதி என்னென்னா, நம்ம சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, இறந்து போகிற சன்னியாசிகளுக்கு வந்து அன்றைக்கி திதி கொடுக்கணும்.
ம் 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 ஓகே.
அவங்களுக்கு அன்றைக்கி மட்டும்தான் கொடுக்கணும், மற்ற நாள் கொடுக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு அன்றைக்கி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே.
அப்போ திரையோதசி திதி இது. அப்புறம் சதுர்த்தசி திதி.
ம்
சதுர்த்தசி திதி அன்னைக்கு யாரு கொடுக்கணும் அப்படின்னா, எந்திரங்கள் அடிபட்டு செத்து போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
அப்புறம் வந்து ஆயுதங்களால் இறந்து போகிறாங்க இல்லையா, இந்த ஆயுதங்களால் இறந்து போனவங்களுக்கும் அந்த மர்டர், கொலை பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களுக்கும் அந்த 14வது தேதி சதுர்த்தசி திதி அன்னைக்கு அவங்களுக்கு அன்றைக்கி திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் தூர்மரணம் அடைந்தவங்களுன்னு வச்சுக்கோங்க. ம் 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 ஓகே.
இப்போ இத்தனை நாள்லேயுமே திதி கொடுக்கும்போது நம்ம அம்மா அப்பாக்குன்னு இல்லை, இந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும், இந்த மகாலயபட்சத்தில் மட்டும் நம்ம இன்னும் கூட காருணிக புத்திரர்கள்னு சொல்லுவாங்க. காருணிக புத்திரர்கள் அப்படின்னா நம்ம அப்பாவோட பிறந்த அண்ணன் தம்பி, அதாவது சித்தப்பா பெரியப்பா, அவங்களோட மனைவிமார்கள், அப்பாவோட பிறந்த அத்தை,
ம்
அப்புறம் வந்து இவங்களுக்கும் திதி கொடுக்கலாம். இப்போ அம்மாவோட பிறந்த சித்தி பெரியம்மா, அவங்க கணவன்மார்கள், தாய் மாமா, இத்தனை பேருக்கு திதி கொடுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் அண்ணன் தம்பி, அக்காவோட அக்கா தங்கை, அக்காவோட கணவர், அத்திம்பேருமாங்க, அத்திம்பேருக்கும் திதி கொடுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்த மாமனார் மாமியார் மைத்துனர், இவங்களுக்கும் கூட திதி கொடுக்கலாம்.
ம் ஓகே.
அடுத்து வந்து இந்த உங்களுடைய எஜமானன், உங்கள் எஜமானன் வந்து உங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருந்திருப்பார்.
ம் ம்
அவர் இறந்த மாதிரி அவர் நினச்சி நீங்கள் அவர் பிள்ளைங்க கொடுக்குறாங்களோ நீங்கள் கொடுக்கலாம், எஜமானன் கொடுக்கலாம்.
அருமை சார். ம்
அடுத்து உங்களுடைய குரு உங்களுக்கு வித்தை கற்றுக் கொடுத்துருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது படிப்பு சொல்லி கொடுத்துருக்கலாம்.
ம். குரு.
இந்த மாதிரி குரு மேலே உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து உங்களுடைய நெருங்கிய நண்பன், இவங்களுக்கும் கூட திதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து மகாலயபட்சத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி திதி கொடுக்கணும்.
ம்.
அதுக்காக எந்த நாளும் நீங்கள் திதி கொடுக்கக்கூடாது.
ஓகே.
நீங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் திதி கொடுக்க
ம்.
கடமைப்பட்டவர்.
ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க பிள்ளைங்க கொடுத்துக்குவாங்க.
ஆனால் இதில் மட்டும் ஒரு ஆப்ஷனல் நம்ம.
இது மட்டும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மகாலயபட்சத்தில் மட்டும் இவங்களுக்கெல்லாம் இங்கே திதி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
இவங்களை காரணிக பித்ருக்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்புறம் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு பலன் சொல்லியிருக்காங்க.
ம்.
பிரதமையில் கொடுத்தா என்ன, துதியில் கொடுத்தா என்ன, திருதியில் கொடுத்தா என்னன்னு ஒவ்வொரு திதிக்கும் அதுக்குண்டான பலன் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
முதல் நாள் பிரதமை இருக்கு இல்லையா, அந்த பிரதமையில் திதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வருமானம் வருமா.
ம். ம்.
அதாவது பிரதமையில் திதி கொடுத்தா நல்லது.
ம்.
அடுத்து பிரதமைக்கு அப்புறம் துதியை, ரெண்டாவது திதி.
ம்.
இந்த துதியை திதி கொடுத்தா என்னென்னா மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு நிறையா வருமா. இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா உங்கள் கடையை பற்றி ஊர்லலாம் நல்லா இப்போ நல்ல சரக்கு, நல்ல அருமையான கடை அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஹோட்டல் வச்சுருந்தாங்க ஹோட்டலை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ மக்கள் செல்வாக்கு உங்கள் மத்தியில் பெருகும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது மூணாவது திருதி. திருதியில் திதி கொடுத்தா எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் விருத்தி ஆகும்.
ம்.
அந்த திருதியில் திதி கொடுத்தா. சதுர்த்தியில் கொடுத்தா அவங்க சத்துருக்கள்லாம் நாசமாக போயிடுவாங்க. உங்கள் எதிரிகளை பூரா ஒளிஞ்சிடுவாங்க சதுர்த்தியில் கொடுத்தா.
ஓகே. ம். ம். ம்.
அப்புறம் பஞ்சமி. பஞ்சமியில் கொடுத்தா என்னென்னா பஞ்சமியில் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து வருமானம் பெருகும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ சஷ்டியில் கொடுத்தா உங்களுக்கு புகழ் அதிகரிக்குமா, உங்களோட புகழ் அதிகமாகும் சஷ்டியில் கொடுத்தா.
ம்.
சஷ்டிக்கு அப்புறம் வந்து சப்தமி.
ம்.
சப்தமியில் திதி கொடுத்தா என்ன அப்படின்னு சொன்னால், சப்தமியில் திதி கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள், வீடு வாங்குறது இதுக்கெல்லாம் உண்டான வாய்ப்பு நிறையா வரும் அப்படின்னா.
ம். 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 ம்.
அஷ்டமி திதி கொடுத்தா என்ன வரும்னா, நம்ம புத்தி நல்லா இருக்குமா.
ம்.
சில சில புத்தி வந்து நிச புத்தியாக இருக்கும் இல்லையா. நம்ம நிச புத்தியாக இருந்து மோசமானவனாக இருந்தான்னா புத்தியெல்லாம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அஷ்டமியில் கொடுத்தா.
ம். அதான் நீங்கள் மத்திய அஷ்டமின்னு சொல்லியிருந்தீங்க கொடுக்கணும்.
அந்த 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 அப்புறம் நவமியில் திதி கொடுத்தா பெண்களால் அனுகூலம்.
ஆ. ம்.
வீட்டில் இருக்க பெண்களால் உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும். உங்கள் பெண்களால் உங்களுக்கு ஏதாவது வருமானமோ இல்லை ஏதோ ஒன்று நல்ல காரியங்கள் நடக்கும்னு அர்த்தம்.
ம். யோகம். ம். ம். ம்.
தசமியில் கொடுத்தா காரிய சித்தி.
ஓகே.
காரிய சித்தின்னா காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெற்றி. ம்.
இப்போ ஏகாதசி திதியில் கொடுத்தா என்னென்னா உங்களுக்கு உயர்கல்வி, உங்களுக்கோ அல்லது உங்கள் குழந்தைகளுக்கோ உயர்கல்வி கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஏற்கனவே துவாதசியெல்லாம் சொல்லிட்டோம், துவாதசி, திரையோதசி, சதுர்த்தி சொல்லிட்டோம்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் ஒரு இவ்வளோ இதுவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படி திதி கொடுக்கும்போது எப்போ மனைவி கூட இருக்கணும். மனைவி இல்லாமல் திதி கொடுக்கக்கூடாது.
ஓகே.
அதாவது இப்போ நம்ம வந்து மனைவியை திதி நம்ம திதி கொடுத்தாலே மனைவிக்கும் திதி கொடுத்த மாதிரி. அதாவது அந்த வாத்தியார் வந்து ஒன்று ஒன்றா கேட்பார், அதை எடுத்து கொடு இதை எடுத்து கொடுத்துன்னு சொல்லும்போது அவங்க எடுத்து எடுத்து கொடுக்குறாங்களே பெண்கள்லாம்.
ம்.
இப்போ எடுத்து கொடுக்கும்போது இது அவங்களுக்குமே அது சிராத்தம் பண்ண மாதிரி அர்த்தம், அவங்களுக்குமே அது புண்ணியம் வந்து சேரும். அதனால் மனைவி இல்லாமல் திதி கொடுக்கக்கூடாது.
ஓகே.
இதுக்கு ஒரு ராமாயணத்தில் கூட ஒரு கதை உண்டு. அதாவது ராமர் வந்து காட்டில் இருக்கும்போது அப்பாவுக்கு தசரதனுக்கு வந்து திதி கொடுப்பார். திதி கொடுக்கும்போது அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறார், சீதை கிட்ட வந்து, அம்மா இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு திதி இருக்குது, எல்லா இதையும் எடுத்து ரெடியாக வை, எல்லாத்துக்கு தேவையான பொருளை எடுத்து ரெடியாக வைன்னு சொல்லிட்டு போவார். அவர் அதுக்குண்டான பொருளை எடுத்து ரெடியாக வச்சுருக்கும்போது ஒரு பசு வந்து அதை பூரா சாப்பிட்ரும். சாப்பிட்டோன்னா வந்து பார்க்க ஒன்றுமே காணோம், பக்கத்தில் பசு இது சாப்பிட்டுட்டு இருக்கு. என்னடா சொல்லிட்டு அவளுக்கு வந்து சீ மூதேவி அப்படின்றான்.
ம்.
இந்த பசுவை பார்த்து சீ மூதேவின்னொடனே என்ன ஆகுது, அந்த முகத்தில் வந்து மூதேவி வந்து உட்காந்துருவா, அசுத்தமாயிடுது.
ம்.
அசுத்தமானவொடனே என்னென்னா அன்னையிலேருந்து பசுவை வந்து முன்பக்கம் வழிபட
கூடாது.
கூடாது. அப்படியே வழிபடுறதுக்கு அது வந்து அது அசுத்தமானது. சீ மூதேவி இருக்கிறதால அசுத்தமானது, பின்பக்கம் மட்டும் தான் பசுவை கும்பிடணும்னு அந்த விதி வந்தது.
ம். ம்.
ஆனால் யானையை வந்து முன்பக்கம் கும்பிடலாம்.
ம்.
யானையை கச்ச பூஜையெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யானையை வச்சு தான் கும்பிடுவோம், முன்பக்கம் தான் பூஜை பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இந்த பசுவுக்கு வந்து கோயில்கள்லாம் பாருங்க பின்பக்கம் தான் பூஜை பண்ணுவாங்க. பசுவை நீங்கள் பின்பக்கமாக கும்பிடுங்க, பசுவை முன்பக்கம் கும்பிட.
ம்.
இது வந்து சிராத்தத்தில், இது ராமாயணத்தில் இருந்த கதை.
ஓகே.
ஆக மகாலய பட்சத்தில் நீங்கள் வந்து திதி கொடுத்தீங்கன்னா உங்களால் 15 நாளும் செய்ய முடியலன்னா கூட ஏதாவது ஒரு நாள் ஒரு மகாபரணி அன்னைக்கோ, அந்த கஜச்சாயின்னு சொன்னாலே திரையோதசி அன்னைக்கோ, அஷ்டமி அன்னைக்கோ திதி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்கள் உங்கள் பித்ருக்கள்லாம் உங்கள் முன்னோர்கள்லாம் உங்களை வாழ்த்துவாங்க.
ம். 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 இல்லை, அஷ்டமி அன்னைக்கு. ம். ம்.
உங்கள் குடும்பம் வந்து நல்லா தலைக்கும், உங்கள் வம்ச விருத்தியாகும், பித்ரு தோஷங்களெல்லாம் போகும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும்.
அதுமாதிரி சார். நல்லது சார். நல்லது சார். இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களில் கூட கொடுக்கலாமா சார்? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நாள் தான் கொடுக்கணும்,
தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். பிரதமையிலேருந்து அமாவாசை வரைக்கும் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம்.
ஆ,
15 நாள் நீங்கள் கொடுக்குறவங்களும் இருக்காங்க, 15 நாள் கொடுக்குறவங்க இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க.
கொடுக்கறனாலும் இருக்காங்க. ஓ, இருக்காங்க.
அதனால் உங்களால் முடியுமானால் 15 நாள் கொடுங்க தாராளம்.
ஓகே சார். இன்னொரு டவுட்டு சார். இப்போ அந்த மகாலய பட்சத்தில் யாராவது இறந்த திதி ஆல்ரெடி வந்ததுன்னா அதை கொடுத்துட்டு கொடுக்கலாமா சார், இல்லை எப்படி அதை?
அது நல்ல கேள்வி. அதாவது அவங்க யாராவது இறந்து உங்கள் அப்பா அம்மா யாராவது இறந்து போகிறாங்கன்னா இப்போ அந்த மகாலய பட்சத்தில் இறந்துருப்பாங்க.
ம். ம்.
மகாலய பட்சத்தில் ஒரு தசமி திதியோ ஏகாதசி திதியிலோ இறந்துருந்தா அந்த தசமி திதியை வந்து நீங்கள் வருஷ சிராத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த மகாலய பட்ச திதி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது.
ஓகே. இப்போ முன்னாடி இருக்கிற திதியில் ஏதாவது இருந்திருந்தாங்க அப்படின்னா திரையோதசி, சதுர்தசி அந்த மாதிரி
இல்லை இல்லை இல்லை, அந்த இப்போ சப்போஸ் திதியில் திதி வருதுன்னா திதியில் வந்து அதுக்கு வருஷ சிராத்தத்தை கொடுத்துட்டு அப்புறமா தாராளம் கொடுக்கலாம்.
கொடுத்துட்டு அப்புறம் தான் கொடுக்கணும்.
சப்போஸ் 13ஆம் தேதி 14ஆம் தேதி வந்ததுன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
அதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது. ஆமாம். ம்.
14ஆம் தேதி வருதுன்னு வச்சுக்கோங்க, திரைய சதுர்த்தசி வரும், இல்லை ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கொடுக்கக்கூடாது.
இப்போ ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கொடுத்தோம்,
அதே அது வேறு இது வேறு. அதை வந்து எந்த காரணத்தை கொண்டு எதுவும் சேர்க்கக்கூடாது.
சேர்க்கக்கூடாது.
அது தனி, இது தனி.
ஓகே.
அது வருட சிரார்த்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இல்லை, நீங்கள் இப்போ ஏதோ ஒன்று சொல்ல வந்தீங்க சார்.
வருட சிரார்த்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஓகே. இல்லை, இப்போ ஏதோ ஒன்று வாய்ப்பு வராமல் போயிடும் நீங்கள் சதுர்த்தசி.
அதாங்க 13ஆம் தேதியோ இல்லை 14ஆம் தேதியிலையோ இறந்து போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ சதுர்த்தி திதியில் வந்து அப்பாவோட திதி வருது, அம்மாவோட திதி வருதுன்னா அப்போ வந்து உங்களுக்கு அது முன்னாடி கொடுக்கக்கூடாது, பின்னாடி தான் கொடுக்கணுன்றாங்க.
அப்போ பின்னாடி கொடுக்க முடியாது, ஒரு நாள் தான் இருக்கும்.
பின்னாடி கொடுக்கும்போது ஒரு நாள் தானே இருக்குது, கொடுக்க முடியாது. அது
அந்த லாஸ்ட் நாள் கொடுக்கலாமா சார்?
இல்லை, மிக்ஸ் பண்ணக்கூடாது.
கொடுக்கக்கூடாது, மிக்ஸ் பண்ணக்கூடாது. சரிங்க சார். ஏன்னா இது ஒரு டவுட்டு சார், எல்லாருக்குமே ஒரு காமனாக வரக்கூடிய சந்தேகம்.
அதனால் இல்லை மகாலயபட்சத்தோட ஒரு விழிப்புணர்வு இப்போ கொஞ்ச நாளாக வந்திருக்கு, எல்லா மக்களுக்கும் வந்திருக்கு.
ஆ கரெக்ட்.
பித்திருக்களுக்கு வந்து எப்போவுமே நம்ம சிரத்தையோடு சிராத்தம் கொடுத்தோம்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து யாராருக்கும் உதவி பண்ணுறீங்க, யாராருக்கும் என்னென்னவோ பண்ணுறீங்க, அதெல்லாம் தேவையில்லை.
ம்
மற்ற நாளில் உங்களால் கொடுக்க முடியல, உங்களுக்கு அப்பா அம்மா இறந்தனாலே தெரியல, இது என்னன்னு தெரியலன்னா இதில் கொடுங்க, கொடுத்தாலே போதும்.
ம். ஓகே, நன்றி சார். ஒரு நல்ல ஒரு விளக்கம் சார். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இது காமனாக இந்த மகாலயபட்சம் வந்தாலே இந்த சந்தேகம் கூடவே எல்லாருக்கும் இருக்கும் சார்.
தானம் பண்ணணும் சார், தானம் முக்கியம்.
தானம் பண்ணணும் கண்டிப்பாக சார். நல்ல ஒரு விளக்கம் சார். மற்றும் ஒரு காணொலியில் மற்றும் ஒரு சந்தேகத்தோடு உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.